தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக காலை வழிபாட்டை நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதை வெகுவாக குறைத்து கொடுத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே ஒற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்ட திரிகலம் பரமானந்த இயல்பே வருக. எம்பத்தமை இரவாத கதியில் ஏறுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கழைமதி தோய் வலகம் செறித்த வளர்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கோத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே.
மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே. கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழித்தான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் மெய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார் நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நினியே எல்லாம் செய்வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. பரமசுத்தாந்த விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்தம் சர்வாதார சர்வமங்கல சத்தி தரன் நின்றன விலாச சகுன நிற்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தம்மை பலவாக நாடி தம்மை நிகர்மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டர் இதயமேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சோலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சாகா கலை நிலை தலை திடு வெளியனும் ஆகாய தொழிற் அருட்பெருஞ்சோதி காரணம் காரியம் காட்டிடு வெளியனும் அரண சீற்றவை அருட்பெருஞ்சோதி ஏகமநேகம் என பகர்வெளியனும் அகம சீற்றவை அருட்பெருஞ்சோதி வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என்றாதிய சுடர்க்கியல் நிலையது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சமயம் கடந்த தனி பொருள் வெளியாம் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. மோச்சுடர்களும் ஒளி முயங்குற அழித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அழித்தருள் அவ்வகை சீர்ச்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாம் இயற்கை இன்பமாம் அயற்பில்லா சீர்ச்சபை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோருலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சொத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனித்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கையுண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நிறைந்துரைந்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு மருள் சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு மரணம் தவிர்த்தேன் என்றறையப்பா முரசு. படமாட்டேன் புயல் சிறிதும் படமாட்டேன் பயப்பட மாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நிதியே என் கொள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பதம் விளங்கும் ஜோதியே என் கண்ணும் கருத்தும் கரை கலந்து கொண்ட மணியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞானி.
வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மையென்றும் வாழியன் மான் புகழ் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழியெவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே வாழியெவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி. சிற்சபை, சத்திய ஞான சபை, பொற்சபை. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு. உயிர்களிடத்தே தயவு கருணை. நன்றி.